Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் 24ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை. இன்று போதாயன அமாவாசை விரத நாள். நாளை அமாவாசை விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் பழனி முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் 10ஆம் நாள். இன்று மாலை 6:56 வரை சதுர்த்தசி திதியும் அதன் பின்னர் அமாவாசை திதியும் உள்ளது. இன்று மதியம் 12:52 வரை ரோகிணி நட்சத்திரமும் அதன் பின்னர் மிருகசீரிஷ நட்சத்திரம் உள்ள நாள். இன்று மதியம் 12:52 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ளது. இன்று சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷம் ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். ராகு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் வரும். சில விஷயங்களில் எதிர்பாராத பாசிட்டிவான மாற்றம் ஏற்படும். குடும்பத்திலே குதூகலமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். வேலை உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்கள், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. ரிஷப ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள்.
உத்தியோகம் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் குறையும் அல்லது நீங்கும். பெண்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கான நாளாக இருக்கும். நினைத்த சில காரியங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிப்பீங்க. நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுனம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். கேது பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறார். அதனால் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு திங்கிங் தாட் எல்லாம் வரக்கூடிய ஒரு நாள். குறிப்பாக சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வீட்டில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், உங்களை விட வயசில் பெரியவங்களாக இருக்கலாம், தாய் தந்தையர், இவங்கள்ட்ட எல்லாம் மோதல் வேண்டாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. காதலர்களுக்கு காதல் கசக்கும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகம் ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். கிரகங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. சில காரணங்களால், ரீசனால் அப்படியே நின்று இருக்கும். அதெல்லாம் இப்போ நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்பு, நல்ல வழி தெரியக்கூடிய ஒரு காலம், நாள். Housing loan, home loan, educational loan, personal loan, இந்த மாதிரி லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும், அப்ரூவல் ஆகும். வேலை தேடுவோருக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். Gym, beauty parlour, salon, sports equipment சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கடை வைத்திருக்கிறவங்க, ஷோரூம் வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு, வரம் தரும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. சிம்மம் ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் ப்ராப்ளம் வர்றதுக்கு ஃபுட்டு ஒரு பெரிய ஒரு ரீசன், பெரிய ஒரு காரணம்.
அலர்ஜி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஃபுட் பாய்சன் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை. அதே மாதிரி வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுபவர்களுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிரிண்டிங் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கன்னிராசி அன்பர்களே, நன்மைகளை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. குறிப்பாக கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு தடைகள் விலகும். ஜாபை பொறுத்தவரையில் இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை, அப்புறம் அரசு ஊழியர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்களால் நன்மைகள் உண்டு. குடும்பத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும். ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்டர்பர்சனல் ஸ்கில்லாக இருக்கலாம், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸாக இருக்கலாம், அதெல்லாம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம், டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். மாணவர்களுக்கு படிப்பிலே கவனம் தேவை, சோம்பேறித்தனம் வேண்டாம். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்கள் கான்சன்ட்ரேஷனோடு இருக்க வேண்டியது அவசியம். சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், நாடக கலைஞர்கள், டிராமா ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்க, மியூசிக் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் சில நெருக்கடிகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. பெண்களுக்கு புது நட்புகளால் சில பிரச்சனைகள், சில தேவையில்லாத செலவுகள், விரயங்கள் வந்து சேரும். அதனால் கவனமாக இருங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகள் வாக்குறுதி கொடுக்கிற போது கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபைனான்சியல் டிரான்சாக்ஷன்ஸ் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். Credit card, debit card, UPI transaction இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி கடன் கொடுப்பதையோ கடன் வாங்குறதையோ நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். சில பேருக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டில் நல்ல ஆஃபர்லாம் கிடைக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுட் கேட்ரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள்.
பெண்களுக்கு நண்பர்களால் நல்ல விஷயங்கள் நடக்கும். காதலர்களுக்கு காதல் இனிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாள். தைரியமாக இறங்கி அடிப்பீங்க. இவ்வளோ நாளும் பொறுமையாக இருந்தது போகிறோம், ஒரு கை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு தெம்பு வரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக, அக்கௌண்டனாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் முன்னேற்றம் எப்படியுமே இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டீல், இரும்பு வியாபாரம் செய்பவர்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்களுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகரம் ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக போராட வேண்டியிருக்கும். அப்பப்போ சில விஷயங்கள்ல மறந்து போயிடுவீங்க. அதனால் காலம்பரை மார்னிங் வந்து எப்போவுமே எல்லாரும் மார்னிங் வந்து ஜாபுக்கு போகிறதுக்கு முன்னாடியோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியோ ஒரு டாஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இன்றைக்கி என்னென்ன நான் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ செக்லிஸ்ட் கரெக்டாக இருந்ததுன்னா செக்லிஸ்ட் படி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மறதியால் அவதிப்பட வேண்டிய விஷயம் இருக்காது. பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் சில பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் குறிப்பாக கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட் வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. கும்பம் ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட காசு, பணம், துட்டு, மணி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி ஈஸியாக கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி கடன் வாங்குறதும் கவனமாக இருங்க. டாக்குமெண்ட்ஸ் விஷயங்களில் கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியில் வேலை செய்பவர்கள், மீடியா நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலமான நாள். அது மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள், குறிப்பாக மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
மீனம் ராசி அன்பர்களே, கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். காலை நேரத்தில் சில பிரச்சனைகள் வரும். வீட்லையா இருக்கலாம், ஆஃபீஸ்லையா இருக்கலாம், இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையா இருக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணணும். கோ ஒர்க்கர்ஸோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். மாலை நேரத்துக்கு பின்னர், அதாவது ஈவினிங்க்கு அப்புறம் அந்த நிலைமை கொஞ்சம் மாறும், உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், அதே மாதிரி ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக, கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், ஐடி கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. வாகனத்தை மாற்றணும், வேறு வெஹிக்கிள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. நன்றி, வணக்கம்.